வணக்கம். அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் நடிகர் நெப்போலியன் உள்ளிட்ட பலரும் வரவேற்றனர். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரின் விமான நிலையத்தில் தரையிறங்கிய முதலமைச்சருக்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது திருஷ்டி சுத்தி போட்டும் சிலர் வரவேற்றனர். தற்போது அதுதான் ஒரு பிரச்சனையாக எழுந்துள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாநிலத்தின் பொருளாதாரத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு லட்சம் கோடி அமெரிக்க டாலராக உயர்த்தும் இலக்கை நிர்ணயித்து அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக Dubai, Abu Dhabi, Singapore, Japan, Spain உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வரும்படி அவர் அழைப்பு விடுத்தார். அதன் பின்னர் சென்னையில் கடந்த ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த தொழில் பிரதிநிதிகள் பங்கேற்றார்கள். அது மட்டுமில்லாமல் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நிறுவனங்கள் தங்கள் முதலீடுகளை அறிவித்தனர். மொத்தம் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீடுகளுக்கு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியானது. இதனிடையே அமெரிக்கா உள்பட பல்வேறு உலக நாடுகளின் முன்னணி நிறுவனங்களை சந்தித்து சர்வதேச அளவில் தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை கொண்டு வரும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். அவருக்கு அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரின் விமான நிலையத்தில் அமெரிக்காவால் தமிழர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்க மண்ணில் தரையிறங்கிய போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா வரவேற்றார். இதேபோல் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலவாரிய தலைவர் கார்த்திகேய சிவ சேனாதிபதி மற்றும் பல்வேறு அதிகாரிகள் வரவேற்றனர். மேலும் நடிகர் நெப்போலியன் தனிப்பட்ட முறையில் நேரில் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வரவேற்றார். பின்பு அமெரிக்காவால் தமிழர்கள் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்ட போது சிலர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தேங்காய் வைத்தும் திருஷ்டி சுத்தியும் வரவேற்றனர். இதை விமர்சித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள எதிர்க்கட்சியினர், பகுத்தறிவு பேசும் ஸ்டாலின் அவர்களே, இதுதான் உங்கள் பகுத்தறிவா என்று கேள்வி எழுப்பியுள்ளனர்.